SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான 2 கன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல தரமான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 2 கன்று மாடுகளும் என்னைக்கு கன்று இணைச்சு என்ன பல்லில் இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த அழகான ஒரு தலச்ச கடாரியோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது வெறும் 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க. மாடு கண்ணு இனி இன்றோடு 2 நாட்கள் ஆகுது. ஒரு அழகான 2 பல்லோட அருமையான ஒரு தலைச்சங்கடாரிங்க. ஸோ மாடு அழகிய காலக்கன்று இன்றைக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நாளைக்கு 10 லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு அளவு மாடு தாங்க. அளவான உயரத்தில் அற்புதமான ஒரு பெட் மாதிரி சூப்பரான ஒரு அளவு கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடு மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கு மடிக்கு வச்ச கிடையாது. அந்த 2 பல்லு மற்றதெல்லாம் பால் பல்லு அப்படியே இருக்குது. ஒரு அழகான காலக்கன்றோடு இருக்குங்க. தாயை போல் ஒரு அழகான காலக்கன்றோடு இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் அற்புதமாக ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்தக்கூடிய மாடுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு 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 வீட்டு தேவைக்கு ஒரு அளவான பாலில் வீட்டு தேவைக்கு மாடு வேணும், இல்லைன்னா ஒரு கோயிலுக்கு தானம் கொடுக்க போகிறேன், அதுக்கு நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் மாடு பார்க்குறேன் அப்படின்னாலும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. அந்த அளவுக்கு தான் விலையும் சொல்லியிருக்காரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 43,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. எனக்கு அளவான மாடு ஒன்று வேணும், அதே டயத்தில் அதிக கறவை திறனில் இன்னொரு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோலேயே இன்னொரு மாடு இருக்குங்க. அதோட டீட்டெயிலும் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நம்ம ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. செம்பூத்து சட்டை மாடு. செவலை இருக்குது, வெள்ளை இருக்குது, பிளாக் இருக்குது, 3 கலரும் இருக்குங்க. அழகான நிறம் கொண்ட மாடு. நல்லா நீட்டு போக்கான அருமையான உயரமான மாடுங்க. சூப்பர் குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாங்க.
மாடு கண்ணு இன்றோட 5 நாட்கள் ஆகுது. அழகான காலக்கன்று இருக்குங்க. 17 லிட்டர் கறவை திறன் கேரண்டி சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த 5 நாளில் நீங்கள் கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றாங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கனாலும் சரி, இல்லை நான் மாடு நேரில் போய் பார்த்து தான் எடுப்பேன் அப்படின்னாலும் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய கறவை இருக்கா அழகாக நம்ம கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. மாடு ரெண்டுமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது, நல்ல மடி பாயிண்ட்டோடு இருக்குங்க. ஒரு மாடு 10 லிட்டர்னால் ஒரு மாடு 17 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடு கொடுக்குறாங்க. இந்த 17 லிட்டர் கறவைக்கு விலை ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து கண்ணின்னு இருக்குங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம் அப்படின்னாக்கா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாரு. மூன்றாம் ஈத்து கன்று மாடு கடைப்பல் முளைப்போட அருமையான ஒரு மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. கலரு நல்லா இருக்குது, மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது, மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்க அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு பார்க்குறீங்க, நல்ல கறவை திறனோடு பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. அதாவது நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணிட்டீங்கனாலும் சரி, ஃபுல் அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு மாடு எடுக்கிறதுனாலும் சரி, இல்லை நேரில் வந்து பார்த்து மாடு எடுக்கிறதுனாலும் சரிங்க, மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துடலாம். அதே போல் உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் மாடு எடுத்துனாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ரெண்டு தாய் மாடு 2 கன்றுகளும் சுழி சுத்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 67,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு 2 பல்லு தலைச்சங்கடாரி, ஒரு மூன்றாம் அனைத்து கடைப்பல் முளைப்பு கன்று மாடு ஆகிய 2 மாடுகளுமே நல்ல விலையில் அருமையான கறவை திறனில் மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.